தங்கம் போன்ற இந்த உருவம் உங்கள் வீட்டில் இருந்தால் எப்படிப்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நஷ்டமே வருகின்றது என்றாலும் சரி, காணாமல் போய்விடும். குடும்பம் சுபீட்சமாக இருக்கும். இல்லம் முழுவதும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இல்லத்தில் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும். சிறிது சிறிதாக வளரத் தொடங்கும். வேலைக்கு போகும் மனமில்லாமல் இருப்பவர்கள் கூட வேலைக்கு செல்ல ஆரம்பிப்பார்கள். வாதங்கள், பித்தங்கள், கபங்கள் அதிகமாக இருந்தால் கூட சமநிலைக்கு வந்து உங்கள் உடம்பு பாதுகாப்பாக இருக்க ஆரம்பிக்கும். மருத்துவமனைக்கு சென்றிருந்தால் கூட மருத்துவமனை செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். இவ்வளவு விசேஷங்களை கொண்ட அந்த நிவாரணி என்ன அப்படின்னு தங்க பல்லி. பல்லி அப்படின்னாலே நமக்கு தெரியும், அது சத்தம் போடும் சக்தி கொண்டது. ஒரு கிராமில இருந்து ஒரு ஐந்து கிராமுக்குள்ள உங்கள் விருப்பம், எவ்வளவு உங்களால் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த தங்க பல்லியை வாங்கி உங்கள் இத்தனை பேர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி அதனை உங்கள் வீட்டில் பூஜை அறையிலோ உங்கள் வீட்டிலோ வைத்து வழிபாடு செய்து வாருங்கள். அற்புதமான சக்தி கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல நீண்டு வாழ்க்கை வளர தொடங்கும். அதை நீங்க எப்பொழுதும் தொலைக்க கூடாது, வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். வணங்க வணங்க உங்கள் குடும்பம் மென்மேலும் வளர.